أشهد أن لا إله إلا Allah وحده لا شريك له.
சூரா கஹ்ஃப் நம்ம அடிக்கடி ஓதுறோம். எண்பதாவது வசனத்துல எண்பத்தி மூணாவது வசனத்துல Allah தஆலா சொல்றான், வ அம்மல் குலாம், அதாவது அந்த அந்த ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒவ்வொரு இடத்துல மூணு மூணு இடத்துல மூணு வேலை செய்யறாரு. அதுல வந்து ஒரு குழந்தையை கொன்றுறார், ஒரு பிள்ளையை கொண்டு விடுகிறார், குலாம கொன்றுறாரு. வ அம்மல் குலாம் ஃபகான அபவாஹு முஃமினைனி ஃபகஷீனா ஐயுர்ஹிகஹுமா துகியானன் வ குஃப்ரா. நாங்க அவரை கொண்டுட்டோம். அப்ப கொண்டுட்டோம் அப்படின்ற இந்த இடத்துல வந்து Allah வுடைய கட்டளை அவரை கொல்லணும்ன்றது. சரியா? பிள்ளைகளை கொல்லலாமா? அந்த குலாம் எத்தனை வயசுல இருந்தாரு அப்படி என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனா குலாம் என்றது பருவ வயது அடைஞ்சவருக்கும் சொல்லப்படும், பருவ வயது அடையாதவருக்கும் என்ன இந்த குலாம் என்ற வார்த்தை சொல்லப்படும். ஆனா இந்த இடத்துல ஒரு யுத்தமே ஒன்று நடந்தாலும் குழந்தைகளை கொல்வது கூடுமான்னு கேட்டா உலகமே என்ன செய்யும், கூடாதுன்னு சொல்லும். இஸ்லாமிய சட்டமும் அதான், கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது, மத குருமார்களை கொல்லக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது சட்டம். ஆனா எல்லா யுத்தத்திலையும் உள்ள ஒரு இடம் என்னன்னு சொன்னா, சில இடங்கள்ல அவர்களை யூஸ் பண்ணி இவங்க செஞ்சாங்கன்னா அந்த டைம்ல என்ன செய்யலாம், அவர்களுக்கு எதிராக கொல்லலாம். அப்படி ஒரு சட்டம் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பிள்ளையை கொல்லக்கூடாது, அந்த பிள்ளை வெட்ட வந்தா கொல்லலாம். இந்த அடிப்படையில் Allah ரப்பல் ஆலமீன் சட்டம் அந்த ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் சொல்லப்படுது. என்ன, இவரை என்ன செஞ்சிருங்க, நீங்க கொன்றுங்க. அப்ப அது அந்த இடத்துக்கு மட்டும் உரிய ஒரு சட்டம். இப்னு அப்பாஸ் கேட்கப்படுது. அப்ப இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ஹிதிர் அந்த குலாம்ல என்ன எதை அறிந்தாரோ அதை நீ அறிஞ்சா கொள்ளுங்க. ஹிதிர் வந்து அந்த குலாம்ல என்ன தகவல் சொல்லப்பட்டுச்சோ அந்த அறிவு உனக்கு இருந்துச்சுன்னா நீ என்ன செய்யலாம், அந்த மாதிரி ஒரு இடத்துல அப்படி கட்ட யுத்தம் கொண்டு வந்து ஒரு கட்டளை வந்தா உனக்கு என்ன செய்யலாம், கொள்ளலாம். அப்படின்னா என்ன, உனக்கு அந்த அறிவு என்ன இல்ல, Allah அவருக்கு அந்த அறிவை கொடுத்தான். சட்டமும் அதோட சேர்த்து என்ன செஞ்சது வந்தது அப்படின்றத பாக்குறோம். இல்மு கேட்பதான் சட்டம். இந்த இடத்துல ஃபகான அபவாஹு முஃமினைனி ஃபஹஷீனா, அவங்க ரெண்டு தந்தை இருவரும் முஃமின்களாக இருந்தார்கள். ஃபஹஷீனா, ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா, நாங்கள் பயந்தோம், ஐயுர்ஹிகஹுமா, அந்த புள்ள வளர்ந்து இரண்டு வேலை செய்யும் என்றதை பயந்தோம் அந்த பெற்றோர்கள். இர்ஹாக் என்று சொல்றது ரஹகா, அதாவது டயர்டாகி, அதனால முராஹிக்னு சொல்லுவாங்க. அந்த பருவ வயது அடைஞ்சது பூரா சொல்லுவாங்களே அந்த கட்டிலமை பருவத்துக்கு, அதுக்கு முராஹிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நிலைமையை பெற்றோருக்கு ஏற்படுத்தி விடலாம், அவங்கள சிரமத்துக்குள்ளாக்கி விடலாம், கஷ்டத்தை என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடலாம். ரெண்டு பேருக்கும் கஷ்டத்தை கொடுத்து விடலாம், இரண்டு பேருக்கும் இவன் கஷ்டத்தை கொடுத்து விடலாம். அப்போ ஒரு புள்ளையால கஷ்டத்தை அனுபவிக்கிற டைம்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டத்தை அனுபவித்தல் தான் அந்த இடத்துல என்ன செய்யுது சொல்லப்படுது. இது வந்து ஒரு இடத்துல தான் சொல்லப்படுதுன்னுட்டா இல்லை. பாருங்க, துகையான வக்குஃப்ரா, என்ன கஷ்டம் கொடுக்கலாம்டா, இவன் அத்துமீறி அடர்ந்தேறி அந்த தாய் தந்தைக்கு நோவினை, துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லை மீறல் நடக்கலாம். அடுத்த குஃப்ரா, இறை நிராகரிப்பையும் அவங்க ஏற்படுத்தி விடலாம் என்று சொல்றான். ஃபஅரதுனா யுப்திலஹுமா ரப்புஹுமா கைரம் மின்ஹு ஸகாத்தன் வ அக்ரப ருஹ்மா.
அதனால் Allah ரப்பல் ஆலமீன் விரும்பினான் அவர்களுக்கு இதைவிட தூய்மையையும் இதைவிட நெருக்கமான ஒரு ருஹ்மையும் உறவையும் ஏற்படுத்த Allah தாலா விரும்பினான். அப்ப இந்த இடத்துல பதிலொன்று Allah கொடுக்க விரும்பினா இந்த இது தண்டனை கொடுத்து விடப்படுகிறது. பெற்றோர்களுக்கு முன்னால கொடுக்கப்பட்டுச்சா? இல்ல. பெற்றோர்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டுச்சா? இல்ல. ஆனா அதை இப்ப இது என்ன நடக்குதுன்னா Allah வுடைய சுன்னால சில விஷயங்கள் நடக்கும். Allah வுடைய சுன்னால சில விஷயங்கள் நடக்கும். உதாரணமா Allah தாலா இது அஹ்ரஜக ரப்புக மின் பைத்திக், உங்கள் வீட்டிலிருந்து Allah தாலா உங்களை வெளியேற்றினான் என்றார். வெளியேற சொன்னான் என்று சொல்லல. வெளியேற சொன்னான் என்றா அதுக்கு சொல்றது வந்து Allah வுடைய நேரடி கட்டளை. Allah வுடைய நேர வெளியேற்றி கட்டளை இருந்துச்சு, வெளியேற்றினான் என்றது அதுக்கு என்ன சொல்றேன்னா கதிர். அதாவது ரசூலாங்களை வெளியேற சொல்லிட்டான், ரசூலாங்க வெளியேறாங்க. ஆனா கதிர்ல என்ன நடக்கு? Allah வெளியேற்றுறான், Allah தாலா வெளியேற்றுகிறான். அப்ப இந்த வேலை நடக்குதானே, வெளியேற்றுகின்ற வேலை நடக்குதானே, இது Allah வுடைய சுன்னாலைக்கு திரைக்கு பின்னால நடக்குது. Allah எப்படி ஒரு ஆளை வெளியேற்றுறது, எல்லாம் உள்ளுக்கு வர வைக்கிறது, அவன் நிர்பந்திச்சியும் நடக்கும், அவனுக்கு விருப்பத்தோடயும் நடக்கும். அந்த வேலையை செய்யறதுக்கு Allah தாலா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லிட்டு செய்யறான். இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த இடத்துல நடந்திருக்குமெண்டா ஒரு ஆக்சிடென்ட்ல மௌத்தாயிப்பான். யாருடைய சண்டையில அந்த புள்ள என்ன செஞ்சிக்கும்? மௌத்தாய். கட்டளையிட்டு நடந்திருக்காது, கட்டளையிடாம நடந்துடும். அது வந்து என்ன சொல்றது, அதாவது Allah தாலாவுடைய இராதா கவுனியா, உலக ரீதியான நாட்டம், அது நடந்தாகும். Allah தாலா உலக ரீதியான நாட்டம்னா மனிதன்ட்ட Allah தாலா எதை எதிர்பார்க்கவில்லை விரும்பவில்லையோ அது கூட உலக ரீதியான நாட்டத்துல நடக்கும். Allah தாலா திருட்ட என்ன செய்யல, ஒரு மனிதன்ட்ட இருந்து விரும்பல. ஆனா திருடுறதுக்கு Allah நாடணும், திருடுறதுக்கு Allah தாலா நாடணும். இது போன்ற ஒரு செயல்பாட்டுல உண்டு தான் இது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு செய்ய வச்சதை Allah தாலா சொல்றான். இல்லைன்னா Allah தாலா அதை செய்வான். இல்லைன்னா Allah தாலா அதை என்ன செய்வான் செய்வான். அந்த ஒரு புள்ளை Allah அழிச்சிருப்பான், ஒரு பெற்றோர் Allah அழிச்சிருப்பான், ஒரு பிரச்சனை Allah இல்லாம ஆக்குறதுக்கு சில சில வேலைகளை நினைஞ்சிருப்பான், அந்த இடத்துல செஞ்சிருப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சிறைக்கு போ என்று Allah தாலா கட்டளையிட மாட்டான். ஆனா சிறைக்கு போற வேலையை செஞ்சு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் Allah என்ன செய்வான், வைப்பான். இது வந்து இராதா கவுனியா Allah அதை Allah தாலா இங்க என்ன செஞ்சான், சொல்லி காட்டுகிறான். ஹுக்கும் ஷரஇ இல்ல, மார்க்க சட்டம் அல்லது. இப்ப இந்த இடத்துல நாங்க Allah என்ன விரும்பினான் அப்படின்னு சொன்னா மா மாற்றமான ஒரு நல்ல ஒரு சாலிஹான ஒரு புள்ளைய Allah தாலா கொடுக்க என்ன செய்யறான், விரும்புகிறான் அப்படி என்ற ஒரு.